வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தன்னார்வலர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இல்லம் தேடி கல்வியில் தன்னார்வலர்களாக வேலை செய்கிற எல்லாருக்குமே இந்த செய்தி தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழுவில் வேலை செய்கிறவங்களுக்கும், ஐ மீன் குழுவில் இருக்கிறவங்க, குழுவில் BNC CRP, agri CRP, PLF, CST இந்த ரிலேட்டடாக ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கும் இது என்னங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஓவராலாக தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஸ்கீம் போயிட்டுருக்கு. அதுவுமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வேலைகளில் இருக்கிறவங்கள தாண்டி மற்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, ஒரு சில தகவல்களை இதுக்கு உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டால் தெரியாதவங்களுக்கும் போய் சேர்ந்ததுன்னா நல்லது தானே, அதுக்காக தான். இப்போ வந்து இல்லம் தேடி கல்வியிலேருந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பணி செய்கிறதுக்கு ஒவ்வொரு ஊருக்கும் ஏற்ற மாதிரி மக்கள் தொகையை கணக்கெடுப்பு பண்ணி ஒரு சில வாலண்டியர்ஸை நியமனம் செஞ்சுருக்காங்க. ஒரு சில ஊரில் 2 பேர் இருந்தாங்கன்னா 2 பேருமே நியமனம் செஞ்சுருக்காங்க. இல்லை ஒரு சில ஊரில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா தேவைப்பட்டதை மட்டும் ஒரு 2 பேர் 3 பேர் மட்டும் தேவைன்னா எடுத்திருக்காங்க. இல்லை 4 பேருமே தேவை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா வாலண்டியர்ஸுமே எடுத்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட குறை தீர்க்கும் முகாம் மாதிரி தான். இதில் கொடுக்கக்கூடிய விண்ணப்பங்கள் 45 நாட்குள்ளே அதுக்குண்டான வேலைகளை செஞ்சு அந்த இதை குறையை நிவர்த்தி செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த முகாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 45 துறைகளில் ஒரு இருந்து உள்ளவங்க இந்த ஸ்கீமில் கலந்துப்பாங்க. உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்டத்தில் அந்த முகாமில் 45 துறைகளை சேர்ந்தவங்க இருப்பாங்க. உங்களுக்கு பெயர், பட்டாவில் பேர் மாற்றுறது, வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பிறப்பு இறப்பு சான்றிதழ், இல்லை மின் கட்டண பெயர் மாற்றம், ஆதார் முகவரி, ரேஷன் கார்டில், ஸோ உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ எது உங்களுக்கு அதை ஒரு மனுவாக எழுதி உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்துட்டு ஒரு மனுவாக எழுதி ஆல்ரெடி குழு மூலியமாக கொடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்டாஃப் மூலியமாக உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்மில் உங்களோட அட்ரஸை ஃபில் பண்ணி கூடவே என்ன உங்களுக்கு தேவையோ அதை ஒரு மனுவாக எழுதி கொண்டு வந்து என்றைக்கு எங்கள் ஊரில் நாளைக்கு நடக்குது, உங்கள் ஊரில் என்றைக்குன்னு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. வீடு வீடாக அந்த ஃபார்ம் வந்து கொடுக்கும்போதே எந்த இடத்துல நடக்குது, என்றைக்கு நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை, உங்களுக்கு மற்ற பட்டாவிலேயோ இல்லை சம்திங் ஏதோ ஒன்று பெயர் மாற்றாமல் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு நிவாரணம் உங்களுக்கு தேவை, ஒரு வீடு தேவை, மானியத்தில் ஏதோ உங்களுக்கு நீடு எது இருக்கோ அதை ஒரு மனு மாதிரி எழுதி அவங்கள்ட்ட போய் கொடுத்தீங்கன்னா அதுக்கு உண்டான டிபார்ட்மெண்ட்டில், ஏன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களும் அங்கே இருப்பாங்க. வருவாய்த்துறை, இங்கே இப்போ ஏஇ சார் எல்லாருமே, அந்த மின்சாரம்னா ஏஇ சார் எல்லாருமே அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து செப்ரேட் செப்ரேட்டாக இருப்பாங்க. அவங்க அதுக்குண்டான ஆக்ஷன் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்குள்ளேயே அந்த வந்து குறைகளை நிவர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. அதுக்காக தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம்.
இதை தாண்டி ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்குது, மகளிர் உரிமை தொகைக்காகவும் தான் இந்த திட்டம். ஆல்ரெடி எல்லாருமே இதில் வந்துட்டு வாலண்டியர்ஸ் தான் பதிவு பண்ணியிருப்போம். அதில் ஒரு 2-3 இதுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதாவது 4 சக்கர வாகனங்கள் வைத்திருப்பவங்களுக்கு அப்ளை பண்ண முடியாது. ரெண்டாவது, ஒரு வீட்டில் ஒருத்தவங்க விதவை பணமோ இல்லை ஓய்வூதிய பணமோ 1000 ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னா அந்த ரேஷன் கார்டில் 21 வயது முடிஞ்சவங்க தகுதி வாய்ந்தவங்க இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த 1000 ரூபா பணங்கிறது அப்ளை பண்ண முடியாது. முன்னாடி நம்ம அப்ளை பண்ணும்போது இப்போ வந்து அதில் தளர்வு அளிச்சிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் ஒருத்தவங்க 1000 ரூபாய் பணம் வாங்கிக்கிட்டு இருந்தாலும் 21 வயது முடிஞ்சவங்க அந்த ரேஷன் கார்டில் உள்ளவங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு தகுதி உடையவங்களாக கணக்கில் எடுத்துக்கிறாங்க, அவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 4 சக்கர வாகனங்கள் வச்சுருந்தவங்களுக்கு முன்னாடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இல்லை மீன்ஸ் அதை வந்துட்டு அது மாதிரி உள்ளவங்களுக்கு இல்லை அந்த 1000 ரூபா அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தளர்வு அளிச்சிருக்காங்க. ஸோ 4 சக்கர வாகனங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஆம் கொடுத்துட்டு அது ஏதாவது மானியத்தில் பெற்றிருந்தாலும் சரி, இல்லை மானியம் இல்லாமல் வச்சுருந்தாலும் சரி, அவங்களுக்கு வழங்கக்கூடியதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 2 விஷயந்தான் தளர்வு சொல்லியிருக்காங்க. முன்னாடி வந்துட்டு 21 வயசு முடிஞ்சவங்களாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஒரே ரேஷன் கார்டாக இருக்கிற பட்சத்தில் அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க ஓஏபி பணமோ இல்லை இந்த விதவை பணமோ வாங்கிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த பணம் வாங்கிக்கிட்டே இருந்தாலும் 21 வயசு தகுதியுடைய ஒரு நபர் லேடி இருந்தாங்க அப்படின்னா கம்பல்சரி இப்போ அதுக்கு அப்ளை பண்ணலாம், அவங்களுக்கு 1000 ரூபாய் அந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, 4 சக்கர வாகனங்கள் வச்சுருக்கவங்களுக்கும் இந்த அமௌண்ட்டுங்கிறது அந்த மானியங்களை பொறுத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் இந்த ஸ்கீமில் சேர்ந்த ஒரு பகுதி தான். இது எல்லாருக்கும் தெரிய மாட்டேங்குது. உங்களுடன் ஸ்டாலின்னா அந்த குறை தீர்க்கும் முகாம் அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க, ஏதாவது மனு கொடுக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. மகளிர் உரிமை தொகைக்காகவும் தான் அந்த கூட்டத்தில், அதாவது குறை தீர்க்கும் முகாம் தான் 45 துறைகள்லேருந்து வந்து நம்மளோட குறைகளை 45 நாட்குள்ளே நிவர்த்தி செய்கிறதுக்காக தான் அந்த முகாம். அது கூடவே இந்த 1000 ரூபாய் பணம் வாங்காமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அங்கவே அப்ளை பண்ணி தராங்க. அந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்காக தான் அந்த பதிவை சொல்லணும்னு சொல்லிட்டு வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கேன். அதனால் மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வீட்டில் வாங்கலையோ, மேக்ஸிமம் எல்லோரும் வாங்கியிருப்பாங்க, இருந்தால் அந்த ரெண்டே விஷயத்தால் தான் வாங்காமல் இருப்பாங்க. ஒன்று இந்த 4 சக்கர வாகனங்கள், இன்னொன்று வீட்டில் பெரியவங்க 1000 ரூபா பணம் வாங்கும்போது தகுதி உடையவங்களாக இருந்தாலும் வாங்க முடியாமல் இருப்பாங்க.
இந்த ரெண்டு விஷயமுமே இப்போ தளர்வு அளிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது கம்பல்சரி வாங்காதவங்க போயிட்டு அப்ளை பண்ணலாம். அதுவும் இந்த ஸ்கீமில் தான் நம்மளை மாதிரி இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் தான் அதை ஒர்க் பண்ணுறாங்க. ஏற்கனவே நடந்தது இல்லையா, ஒரு ஹெல்ப் டெஸ்க் போட்டு அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி இல்லம் தேடி கல்வி வாலண்டியர்ஸ்ட்டை வந்து சேரும். அவங்க அதை செல்லில் அந்த ஆப்பில் ஒவ்வொன்றா டிக் கொடுத்து ஒவ்வொன்றா டைப் அடித்து சப்மிட் கொடுக்குற மாதிரி ஏற்கனவே இருந்தது. ஏற்கனவே ஃபிங்கர்லாம் வச்சுருந்தது. இந்த இது அப்படி கிடையாது, ஃபிங்கர்லாம் கிடையாது. அந்த ஃபார்ம் எழுதி வந்ததுன்னா அந்த ஃபார்மை பார்த்து அப்படியே அந்த ஆப்பில் அதை நம்ம என்ட்ரி போடுறது மட்டும்தான். ஸோ இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிலங்கிறதுக்காக தான் இதை சொல்லணும்னு நினச்சேன். இது வந்துட்டு எப்பவும் போல தான். முன்னாடி இல்லம் தேடி கல்வியிலேருந்து அவங்களே ஒரு குறிப்பிட்ட ஸ்டாஃபோட நேம் அனுப்பி அவங்க அந்த ஸ்கீமில் பங்களிப்பு கொடுக்க சொன்னாங்க. ஆனால் இந்த முறை வந்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே லோக்கல் ஐடிகே வாலண்டியர்ஸ் குரூப்பில் அப்ளை பண்ணியிருப்போம். அவங்கள எல்லாருமே மேக்ஸிமம் எல்லாரையுமே செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த முகாம் வந்து எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு ஊருனா அந்த ஒரு ஊருக்கு மட்டும் கிடையாது, சுற்றுப்பட்ட ஒரு 4-5 கிராமங்களை கம்பேர் பண்ணி தான் ஒரு இடத்துல முகாம்ங்கிறது போடுறாங்க. தமிழகத்தில் ஒட்டுமொத்தம் 10,000 முகாம் நடக்குது. ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை அந்த 10,000 முகாம் ஒவ்வொரு தேதியில் ஒவ்வொரு ஊரில் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு ஊர்னால் அந்த தனிப்பட்ட பஞ்சாயத்துக்கு மட்டும் இல்லாமல் அந்த பஞ்சாயத்தோட சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் சேர்த்து ஒரு இடங்கள்ல முகாமாக போடுறாங்க. அதனால் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. இல்லம் தேடி கல்வி சம்மந்தமான வாலண்டியர்ஸ் 4 பேர் இருப்பாங்க. அது இல்லாமல் ஹெல்ப் டெஸ்க் இருப்பாங்க. அது இல்லாமல் மற்ற துறைகளை சேர்ந்தவங்களும் எல்லாருமே அந்த முகாமில் இருப்பாங்க. உங்களுக்கு மனு கொடுக்கக்கூடிய தேவைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கொண்டு போய் மனு கொடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கம்பல்சரி உங்களுக்கு வரல அப்படின்னா கட்டாயம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் திரும்ப அதுக்குண்டான ஆப்ஷன்ஸ் தருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதனால் இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயங்கள் நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின்னா அந்த தலைப்பை மட்டும் பார்த்துட்டு சரி ஏதோ மனு கொடுக்கறது அப்படின்னு மட்டும் இருக்காங்க. அப்படி கிடையாது. மகளிர் உரிமை தொகைக்கு முழுக்க முழுக்க அதுக்குமே அப்ளை பண்ணுறாங்க அந்த முகாமில். இந்த 1000 ரூபாய் உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அதாவது தகுதி இருந்தும் வாங்காமல் இருக்கிறவங்களுக்கு இன்னும் பணம் வரல அப்படின்னா கண்டிப்பாக அந்த முகாமில் போய் கலந்துக்கிட்டு உங்களோட பதிவை அங்கே பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அந்த 1000 ரூபாய் பணங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு விதிகளுக்கும் உட்பட்டவங்களாக நீங்கள் இருக்கணும். அப்படிங்கும்போது கட்டாயம் 1000 ரூபாய் பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் தான் அதையும் நீங்கள் போய் பதிவு பண்ண முடியும். அதை வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து ஒரு மனு கொடுக்குற முகாம் அப்படின்னு மட்டும் தான் பார்க்குறாங்க. கிடையாதுங்க. அது ப்ளஸ் மகளிர் உரிமை தொகைக்கு உண்டானதும் சேர்த்து தான் அந்த முகாமில் நடக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.